கல்யாணம் பண்ணுங்க சொல்லிடலாம்.
ஆ.
இங்க பாரு.
ஆ.
இவங்க எல்லாரும் ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. போன வருஷம் வந்தாங்க. இப்போ இந்த வருஷம் வந்திருக்காங்க.
ம். ஆமா இவளை பார்க்க வந்தோம்.
ஏன் வெறுப்பா சொல்ற?
ஒரு கறி அஹ், சமைச்சு போட மாட்டேங்கிறா ஒரு நல்லதுக்கு டிஃபன் செஞ்சு தர மாட்டேங்கிறா எதுவுமே செஞ்சு தர மாட்டேங்கிறா எங்க மாமா பொண்ணு. எங்களோட சேர்ந்து அரட்டை தான் அடிக்கிறா.
ரோசி அப்புறம் வேற என்ன செய்யணும் அப்போ?
ஏதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யூடியூப்ல சமைக்கிற மாதிரி எங்களுக்கு சமைச்சு கொடுக்கணும்.
ப்ரௌனி கேக் கேக்குறோம்.
எனக்கே சமைக்க தெரியாம தான் யூடியூப்ல போடாம இருக்கேன்.
அப்ப என்கிட்ட வேலைக்கு வா.
உன்கிட்ட இதுக்கெல்லாம் வேலைக்கு வர சொல்ல நீ
அஹ் சமைக்க தெரியாதுங்கிறல்ல. சமைக்க தெரியலன்னா ஆறு மாசம் ட்ரைனிங் எடுத்துக்கோ.
நீ இருக்க பெங்களூர்ல. மச்சி
மச்சி மச்சி ஹாய் சொல் மச்சி.
அந்த கறியும் ஒத்தையில தின்னு
ஆ.
ஏன் வாயை திறன்னு சொல்லிட்டேன்.
நேத்து கறி எடுத்தோம் சமைச்சோம். ஆனா ஒரு பீஸ் கூட எங்களுக்கு தரல.
என்ன எழுதி கறியும் ஒண்ணா சாப்பிட்டு
மொத்த பீஸையும் அவ
ஆமா.
யூடியூப்ல ஃபர்ஸ்ட்
ஏய் நேத்து எனக்கு கொடுக்காம தானே சிக்கன் எல்லாம் சாப்பிட்டா.
எனக்கு திம்பாதம்மா இருக்கு பிள்ளை
எனக்கு சிக்கனே இல்ல.
என் பின்ன ஒரு பிள்ளை திங்கு தெரியுமா
சிக்க யார் மாமி?
என்ன எழுது
அந்த ஒரு பிள்ளைம்மா இவ்வளோ சிக்கனு மட்டன்
ம்.
நீ ஏதாவது பேசாமலே இந்த பிள்ளைய விட்டுட்டிய.
எல்லாத்தையும் அப்படியே.
நான் ஒண்ணு எடுக்கல எடுக்கல எடுக்கல.
இனிமேலாம் அவங்கள போட்டு யார் பொண்ணு கேட்டு வர போறா?
ஆ.
தெரியுதா? கொன்ற போறேன் ஓவரா போய்கிட்டு இருக்கு.
யாரும் பொண்ணு கேட்டு வர மாட்டாங்க.
ஆ. ஆ?
ஹாய்.
முடியா
இவங்க வந்து எங்க மைனி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். போன வருஷம் கூட ஆ Wedding day celebrate பண்ணோம்ல அவங்க.
வெட்டிங் டே sir. இந்த வருஷமும் வெட்டிங் டே வரப்போகுது.
எப்போ வரப்போகுது?
எப்போ வருது?
டுவெண்ட்டி ஃபோர்
டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் நீ இருக்குவே?
இருக்க மாட்டேன்.
ஆ சரி ஹஸ்பண்டோட போய் பண்ணிக்க.
நாங்க அங்க செலிப்ரேட் பண்ணுவோம்.
செலவு மிச்சம். உனக்குமா?
அவளுக்கு முடிந்தது.
முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு மே ஃபோர்ல நாலு தான்.
ஒரு எருமை மாடு விஷ் பண்ணல.
நான் பண்ணனே.
முடிஞ்சிருச்சு அமைதி.
தெரியுதா?
எங்களுக்கெல்லாம் தெரியாது. சொன்னாதான் நாங்கள் விஷ் பண்ணுவோம்.
ஆமா. பத்திரிக்கை அடிச்சு வைக்கிறோம்.
டேட்டை எழுதி வச்சு விஷ் பண்ணணும்.
ஆ அப்படியா?
ஆ.
அப்போ நம்ம செலக்ட் இது பண்ணி வச்சுருவோம்.
வச்சிருந்துச்சு.
ம்.
மச்சி
ஆ.
உங்களுக்கு எப்போ வெட்டிங் டே?
உங்களுக்கு எப்போ வெட்டிங் டே?
நானா?
எனக்கு வெட்டிங் டேலாம் ஞாபகம் இல்லைங்க.
அது ஏன் வந்துச்சுன்னு கேட்குறான். அப்படிதானே?
கேட்டா டேட் போட்டிருக்காங்களா டுவெண்ட்டி சிக்ஸ்ன்னு.
வெட்டிங்கே ஏன் பண்ணேன்னு.